السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هؤلاء لشرذمة قليلون. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: إن الإسلام بدع غريبا وسيعود غريبا فطوبى للغرباء، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அக்கதாபுகள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கையான அல்லாஹ் நடிகார்களே, பொதுவாக நாம் யார்கிட்டையாவது கேட்டால் அதிகமாக வேணுமா குறைவாக வேணுமா அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து சாப்பிடுகிற சாப்பாடுலேருந்து தட்டில் வச்சுக்கிட்டு போதுமா கொஞ்சமாக போடவா அப்படின்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம் இல்லையா? அதிகம் அப்படிங்கிறது பொதுவாக மனிதர்களுக்கு உண்டான இயல்பு. ஏதாவது ஒரு இடத்த வாங்க போகிறோம், இதை விட அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் அதிகமாக இருந்தாலும் அங்கே போகலான்னு நினைப்போம். அது மனிதனுடைய இயல்பு. அதிகத்தை மனிதன் விரும்பி பார்ப்பது, அதிகம் அப்படிங்கிறத மனுஷன் நினச்சி பார்க்கறது. ஏன் ரெண்டு பிள்ளைகள் பெற்றதுக்கு பின்னாடி ஒரு அஞ்சாறு வருஷம் போனதுக்கு பின்னாடி இன்னொரு பிள்ளை இருந்தால் பரவாயில்லையோ அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்திலும் அதிகத்தை நாம் ஆசைப்படுகிறோம். அதிகத்தினுடைய சிந்தனை அதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உண்டான சிந்தனை உலக இயல்பில் உண்டான ஒன்று.
கம்மி அப்படின்னா அது குறைவுன்னாலே அது ஏதோ ஒன்று நமக்கு அது வேணாம், அதை கம்மியாக போனாலும் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரியே ஒரு சிந்தனைக்கு உண்டான ஒரு சூழல் மனிதன் நாம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். குர்ஆன் ஹதீஸினுடைய வார்த்தைகளை பார்த்தா எந்த அளவிற்கு நாம் அதிகத்தை விரும்புவதை குர்ஆன் ஹதீஸ் வலியுறுத்துகிறதோ அது மாதிரி குறைவான விஷயங்கள் அப்படிங்கிறதுலையும் குர்ஆன் ஹதீஸ் அழகான விஷயங்களை உணர்த்துது. ஒன்றுமில்லை, இன்னைக்கு உலகத்தில் பல பேர் இன்னைக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் பேர் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்கண்ணா அதில் ஸ்வீட் நிறைய இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறோம். நீங்கள் சுகரோடு இருக்கிறோம், சுகர்காரங்கள்ட்ட போய் உங்களுக்கு பரவாயில்லைங்க, போன மாதம் இருந்ததுக்கு முந்நூறு இருந்ததுக்கு இந்த மாதம் அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி நூற்றி ஐம்பது வந்துடுச்சிங்கன்னு சொன்னால் அந்த குறைவுங்கிறது நமக்கு நம்ம சந்தோஷம் தருது இல்லையா? அதிகத்தையே தேட நமக்கு போன மாதம் வந்தீங்க அவ்வளோ இருந்துச்சு, இந்த மாதம் பரவாயில்லைங்க நான் நார்மலாக இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன், முந்நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வந்துச்சு கடகடன்னு இறங்கிடுச்சிங்கன்னா அந்த குறைவு சந்தோஷம் தருது. பிபி போன மாதம் அப்படியே நூற்றி ஐம்பது தாண்டி ரேஸ் ஆகி போயிருந்துச்சு, இந்த வாரம் பரவாயில்லைங்க அப்படின்னா அந்த குறைவுங்கிறது சந்தோஷத்தை தான் இல்லையா? அது மாதிரி குர்ஆன் ஹதீஸ் இந்த விஷயங்களில் அதிகத்தை நாம் எல்லா விஷயத்தையும் தேடுகிற பொழுது குறைவு என்கிற சில விஷயத்தில் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை ஆசைப்படுவதற்கு உண்டான சில விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கிறான். அது ஆசைப்படுறது உண்டான சில காரணங்கள் இருக்குதுங்கிற மாதிரி அல்லாஹ் சில விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கிறான். ஏன்னா மனிதனுடைய இயல்பு எப்போவுமே அதிகத்தை ஆசைப்படுகிற பொழுது குறைவை பற்றி நாம் யோசிக்கிறது இல்லை. அந்த குறைவுகளிலும் அல்லாஹ் சில நலவுகளை வைத்திருக்கிறார் என்பதை நாம் யோசிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இன்ஷா அல்லாஹ் அந்த ஜும்மாவுடைய பயானை நாம் அமைக்கலாம். நிறைய என்று ஆசைப்படுகிற இடத்துல பொதுவாகவே சொல்லுவோமா இல்லையா, அவங்க குடும்பம் பெரிய குடும்பமாப்பா, அவர் ஒத்தனை தொட்டா அப்படியே படையே வந்துருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹ் ஃபிர்அவ்ன் பேசிய வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான். மூசா இஸ்லாமுடைய கூட்டத்தாரை துரத்தி கொண்டு ஓடுகிறான். பல லட்சம் பேரோடு ஃபிர்அவ்ன் அவனுடைய பட்டி தொட்டியெல்லாம் இருக்கிற படைகளை எல்லாம் சிற்றரசர்கள் எல்லாம் கூப்பிட்டு கொண்டு அந்த சிற்றரசர்களுக்கு முன்னால் அவன் தலைமை அரசனாக இருந்து கொண்டு வழிநடத்திக்கிட்டு வர்றான். எங்க மூசா இஸ்லாமுடைய கூட்டத்தாரை அழிக்க போறேன்னு சொல்லி வருகிற பொழுது அவன் பேசிய வார்த்தையை குர்ஆன் இவ்வளவு அழகாய் பதிவு செய்கிறது. அவன் சொல்ற வார்த்தை, இன்னஹா உலாயி லஷிர்திமத்துன் கலீலூன், இன்னஹா உலாயி லஷிர்திமத்துன் கலீலூன். இதெல்லாம் ரொம்ப அற்பமான கூட்டம், நம்ம படைகளுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப அற்பமான கூட்டம் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை பேசுறான், வ இன்னஹும் லனா லகாயிலூன். ரொம்ப அற்பமான கூட்டமாக இருந்தாலும் கூட நமக்கு ரொம்ப டென்ஷன் கொடுத்துட்டாங்க, நம்மளை ஓவராக டென்ஷன் படுத்தி பார்த்துட்டாங்க, நமக்கு ரெண்டு நிறைய குடைச்சல் கொடுத்துட்டாங்க சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அவன் பேசுகிறான். குர்ஆன் பேசுகிறது, வ இன்னஹும் லனா லகாயிதூன் வ இன்னா லஜமீஉன் ஹாதிரூன். ஆனால் நாம யாருன்னா நாம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய அழகான பெரிய கூட்டம். நாம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய அவங்க சின்ன ரொம்ப அற்பமான சின்ன கூட்டம் நமக்கு ரொம்ப கோபத்தை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நாம துரத்திட்டு போகிறோமா இல்லையா? நாம் ஒன்றும் திட்டம் போடாமல் போகல. ல ஜமீஉன் ஹாதிரூன், நாம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய பெரிய கூட்டம். ஆனால் இன்னைக்கு அவங்க நம்மக்கிட்ட மாட்டிக்குவாங்க, அழிஞ்சிக்குவாங்க என்று சொல்லி போனவனுடைய வார்த்தையை குர்ஆன் பேசுகிறது. அவன் பெரிய கூட்டத்தை நம்பி போனான். குர்ஆன் பேசுகிறது, சும்மா அகரக்கனல் ஆஹரீன் வ அன்ஜைனா மூசா வமம் மஅஹு அஜ்மஈன். அவன் எந்த கூட்டத்தை ரொம்ப அற்பன்னு சொன்னானோ அந்த மூசாவையும் அவரோடு உண்டானவர்களையும் நாம் ஈடேற்றம் பெறச் செய்தோம். சும்மா அகரக்கனல் ஆஹரீன், அவன் எதை பெரிய கூட்டம், நாங்கள் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறோம், அவங்க எங்களை அடிச்சிட முடியாத நாங்கள் தற்காப்போடு இருக்கிறோம் என்று யார் எச்சரிக்கை உணர்வோடு என்று பெரிய கூட்டம் என்று சொன்னானோ அந்த பெரிய கூட்டத்தை அல்லாஹ் சொன்னா சும்மா அகரக்கனல் ஆஹரீன், அத்துணை பேரை நான் அப்படியே கடலில் மூழ்கடித்து அழித்தேன் என்று அல்லாஹ் சொல்கிற வார்த்தையில் ஒரு ஈமானுடைய அடையாளத்தை பற்றி பேசுகிற இடத்துல கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறைவான கூட்டம் தான், ஆனால் நிறைவான ஈமானுக்குரியதாக இருந்துச்சுங்கிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன். நாமளும் சொல்லுவோமா இல்லையா? ஏன்னா பத்து பேர் நிற்கிறீங்க, உங்களால் ஒன்றும் செய்ய முடியல, அவன் ஒருத்தன் வந்தான், அவன் அவ்வளோ பேர்த்தையும் சர்வசாதாரணமாக பேசி முடிச்சுட்டு போயிட்டானே என்று சொல்கிற இடத்துல பத்து பேருடைய பலத்தை அவன் ஒத்தனால சாதிக்க முடியுது, உங்கள் பத்து பேரால் அவனுக்கு ஈடு கொடுக்க முடியலன்னு சொல்கிற இடத்துல அந்த ஒத்தனுக்கு உண்டான பவர் எவ்வளோ பெரிய பவர். அது மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், நீ பெரிய படங்கிற கம்மியானதுங்கிற இன்ன ஹாவலால சிறிது மத்தின் கலியில் அது ரொம்ப அற்பமான படங்கிற அந்த படையை நான் ஈடேற்றம் பெ- ஈடேற்றம் பெற செய்தேன், நீ பெரிய படை நமக்கு முன்னாடி யாரும் நிற்க முடியாதுன்னு சொன்ன உன் படை தோற்று போனது என்று அல்லாஹ் சொல்கிற வார்த்தையில சிறியது என்று சொல்கிற ஓமானத்தில் ஈமானுக்கு அடையாளமாய் சொல்கிற இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய ஈமானை பெரிய பாக்கியமாக அல்லாஹ் சொல்றான். அது குறைவானதுதான், ஆனால் அந்த ஈமானுக்கு பெரிய பவர் இருக்குங்கிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன். இன்னைக்கு தீபாவளி சீசன், நிறைய வியாபாரிகள் எல்லாம் வியாபாரம் வரக்கத்தான் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு கடைசியா பெரிய வியாபாரி பேசுகிற வார்த்தை என்ன? கடையெல்லாம் சரக்கெல்லாம் க்ளோஸ், ஆனால் ஒத்தவன் தேரலன்னு வார்த்தை தான் நிற்கும். கடையே க்ளோஸுங்க அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வாரம் மாறி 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 சரக்கு போட்டு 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 எல்லாம் குத்திந்தாச்சு. ஆனால் இனிமேல் இது வாங்குறதுக்குள்ளே நாம் ஒரு பாடாயிடுவோம். அவங்க சொல்கிற வார்த்தை பெரிய வியாபாரம் தான், லட்சக்கணக்கில் பஞ்சாச்சு, ஆனால் எதுவுமே வந்து வாங்கிட்டு போனவன்லாம் காசு இருந்தவன் இல்லை, எல்லாம் பத்து நாளாக தரேன், பதினஞ்சு நாள் தரேன், சீசன் முடிஞ்சு தரேன், இனிமேல் அவன் எப்போ தர்றானோ அப்போ தான் எனக்கு நிம்மதி. இதே சாதாரண ரீட்டைல் பண்ணுறவங்களை கேளுங்க, அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்லை, கஷ்டம்லாம் இல்லை, கொடுத்தவங்க எல்லாம் கை காசு கொடுத்து வாங்கிட்டு போனதுனால பொருள்லாம் ஒன்றும் அழிய போகிறதில்லை, இப்போ விட்டா நாளைக்கு விற்றுக்கலாம். இவங்க சொல்லக்கூடிய அந்த குறைவுல உண்டான நிம்மதி லாட் லாட்டா வித்தன்னு சொல்லவங்கள்ட்ட உன்ன வார்த்தையில வித்தந்தான், ஆனால் அவன் எப்போ தருவான்னு தெரியலையே. பத்து நாள் போக மாட்டா, மலையில ஒன்றும் இல்லைங்க, இந்த சீசனே படுத்துக்குச்சுங்க, கைக்கு அவனும் என்கிட்ட கடன் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் நாலு மாதம் ஆக்குறானா ஆறு மாதம் ஆக்குறான் எட்டு மாதம் ஆக்குறான்னு தெரியல, அது வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு பெருசாக பார்க்குற வியாபாரத்தில் ஒன்றும் இல்லாமல் போகிறத விட குறைவாக இருந்தாலும் அந்த குறைவில் உண்டான நிம்மதிக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அடையாளப்படுத்துகிறான். குறைவில் கூட உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது. ஆனால் நம்ம எதையுமே பெருசா பெருசா அதிகமாக என்று எதிர்பார்க்கிற இடத்துல அல்லாஹ் சொல்ற வார்த்தை அதுதான். உங்களுடைய அதிகம் என்பதில் நீங்கள் சந்தோஷத்தை இழக்க நேரிடலாம். உங்களுடைய அதிகம் தேடுகிறோம் என்கிற வார்த்தையில் நீங்கள் அதற்கு பின்னால் நிறைய உழைப்பை போட்டுட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு சூழல் வரலாம். குறைவாக இருந்தாலும் அந்த குறைவில் உங்களுக்கு நல்லது இருக்கிறது, அந்த குறைவானாலும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய இடங்கள்ல குர்ஆன்ல குறைவுக்கு உண்டானதையும் நீங்கள் கவனியுங்கள் என்பது போன்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். நாம சொல்லுவோமா இல்லையா? பெற்றவங்களே பிள்ளைங்களை சொல்லுவோமா இல்லையா? எப்போ பார் பெருசாக ஆசைப்படாதா, சின்னதாக வை, அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போக முடியும்னு சொல்கிற மாதிரி அல்லாஹ் சொல்றான். எப்போவுமே பெருசாக நினச்சிட்டு கிடைக்கல கிடைக்கல நினைக்காத, குறைவாக இருந்தாலும் அந்த குறைவில் என்ன நல்லதுன்னு யோசிங்க என்பது மாதிரி குர்ஆன் ஹதீஸ்களில் நிறைய வார்த்தைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட பாடங்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான். அது உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு ஒரு சஹாபியை கடந்து போனாங்க. அவர் தொழுது துவா செஞ்சுக்கிருந்தார். துவா செய்கிற மனிதர் கொஞ்சம் சத்தமாக துவா செஞ்சார். அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னை குறைவான கூட்டத்தில் என்னை ஆக்கியருள் என்று துவா செஞ்சார். அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், என்னை சொற்பமான கூட்டத்தில் என்னை ஆக்கியருள் அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சார். துவா கேட்டு செஞ்சு முடிஞ்சோன்னு உமர் அல்லாஹ் கேட்டாங்க, என்ன புரியலையே, அல்லாஹ்ட்ட போய் என்னை குறைவானவருடைய கூட்டத்தில் ஆக்குன்னு கேட்குறீங்களே, எதனால் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு நான் அந்த சஹாபி சொன்னார், அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்கிறான், வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என் அடியார்கள்னு உலகம் முழுக்க என் அடியார்கள் இருக்கிறாங்க, ஆனால் நான் கொடுத்ததை நினச்சி பார்த்து எனக்காக நன்றி செலுத்தி அல்ஹம்துலில்லான்னு சொல்லக்கூடிய அடியார் ரொம்ப கம்மின்னு அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை. வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என் அடியார்கள் தான். உலகத்தில் உண்டான அத்துணை படைப்புகளும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். அவனை நம்பியவர்கள், நம்பாதவர்கள், மறுத்தவர்கள், மறந்தவர்கள், அவனை இல்லை என்று சொல்பவன் எல்லாம் அவனுடைய அடியார்கள் தான். அல்லாஹ் தஆலா வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர். ஆனால் நன்றி செலுத்துதல், நான் கொடுத்தது நினைச்சு பார்த்து அல்லாஹ் எனக்கு இவ்வளோ தந்திருக்கிறானே, அவனுக்கு இதுவெல்லாம் இல்லை, எனக்கு இதுவெல்லாம் இருக்கிறதே என்று நினைத்து பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றி செலுத்துபவர்கள் உலகத்துல கம்மின்னு அல்லாஹ் சொல்றா. அதனால அவர் சொன்னார், நான் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன், என்னை அதுபோன்று நிறைய அடியார்களாக இருந்து உன்னை சந்தோஷப்படுத்தாமல் நீ படைச்ச அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறவங்களா இல்லாம நீ படைத்ததில் உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய நீ விரும்பக்கூடிய அடியானாய் இறைவா எனக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கிறாய், இறைவா எனக்கு நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறாய், இறைவா எனக்கு நல்ல வியாபாரத்தை தந்திருக்கிறாய், இறைவா எனக்கு சந்தோஷங்களையே தந்திருக்கிறாய் என்று நினைத்து பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தை நீ ரொம்ப கம்மின்னு சொல்றியே, அந்த குறைவில் என்னையும் சேர்த்துறியா அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சேன் நாங்கள் அந்த சஹாபி. உமர்லா சொன்னாங்க, உமரை விட எல்லோருக்கும் அறிவு ஜாஸ்தியாக இருக்குது. நாங்கள் சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு பெருந்தன்மையான வார்த்தை. இன்னைக்கு அதுதான் அல்லாஹ் அவ்வளவு புகழ்கிற இடத்துல இன்னைக்கு நம்மிடம் உண்டான அதுதானே, அதிகம் அதிகம் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் அதிகத்தை தந்ததுக்கு பிறகு அந்த அதிகம் தந்தவனையும் மறந்துடுறோம், அதிகமாக தந்ததையும் கம்மியாக தான் நினைக்கிறோம் இல்லையா? அதிகமாக தந்ததுக்கு பிறகு கிடைச்சிருச்சே போதும்னு நினைக்கிறோமா? அதிகமாக வந்ததுக்கு பிறகு பரவாயில்ல இன்னொன்று இருந்தால் என்ன அப்படின்னு தான் நினைக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தவும் மாட்டோம், கொடுத்ததை பெருசாகவும் நினைக்க மாட்டோம். ரெண்டுமே செய்யறோம். கொடுத்ததை பெருசாக நினைக்க மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் கேட்டோம், ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்துட்டான், இது மட்டும் தானே போயிருக்குது, அதுவும் சேர்ந்து போனா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற அந்த சுய மனநிலையில வாழ்கிற பொழுது அல்லாஹ் சொல்றான், அப்படி நினைக்கிறவங்க எனக்கு அடியார்கள் கிடையாது, என் அடியார்கள் தான். ஆனால் எனக்கு விருப்பமான அடியார்கள் யாருமா, நான் கொடுத்தது குறைவாக இருந்தாலும் கூட, அவர்கள் எதிர்பார்த்ததை விட கம்மியாக இருந்தாலும் கூட, நான் கொடுத்தேங்கிறதுக்காக நீ நன்றி செலுத்தாங்க அல்லவா, அவர்கள் எனக்கு பிடித்தமானவர்கள் என்று சொல்கிற இடத்துல நான் உன் அடியானாய் வாழ்வதை விட உனக்கு விருப்பமான அடியானாய் வாழ வேண்டும் என்பதனால் அல்லாஹ் மஜஅல்னி மினல் கலீல், அப்படிப்பட்ட கம்மியானவர்களில் என்னையும் சேர்த்துறியா அல்லாஹ் என்று துஆ செய்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னால் உலகில் நாம் அதிகம் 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 தேவை என்று யோசிக்கிற இடத்துல முதலில் இருப்பதற்கு நீ நன்றி செலுத்தினாயா என்று யோசிக்கிற இடத்துல அல்லாஹ் குறைவானவர்கள் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதிகம் கேள், தப்பெல்லாம் கிடையாது, அதிகம் ஆசைப்படுங்க, தப்பெல்லாம் கிடையாது. ஆனா கொடுத்ததுக்கு நீ இது வரைக்கும் என்ன செஞ்ச அப்படின்னு யோசிச்சீங்களான்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். இன்னொரு வார்த்தையில அல்லாஹ் அக்பர், ரசூலுல்லாஹ் இவ்வளவு அற்புதமா பேசினாங்க. இன்னொரு வார்த்தையை சொல்கிற பொழுது ரசூலுடைய வார்த்தையை சொன்னாங்க, மன் ரலிய பில் கலீல் மினர் ரிஸ்க். யாருக்காவது அல்லாஹ் ரிஸ்க் என்றால் வெறும் உணவு மட்டுமல்ல, நாம் தேடுகிற ஆசை, நாம் தேடுகிற ஆசை, குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி அல்லது வியாபாரத்தின் பரக்கத்திற்காக வேண்டி, சொந்த வீட்டுக்காக வேண்டி என்னென்னவோ ஆசை இருக்கிறது, எல்லாம் பரக்கத் தான். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை மன் ரதிய பில் கலீல் மினர் ரிஸ்க், யாருக்காவது அல்லாஹ் அவன் நினைச்சதை விட கம்மியா கொடுத்து கம்மியா கொடுத்துட்டான் அப்படின்னாலும் கூட அல்லாஹ் இதுல ஏதோ ஒரு நலவை வைத்திருக்கிறான் என்று யாராவது பொருந்தி கொள்வார்களேயானால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரதியல்லாஹு மின்ஹு பில் கலீல் மினல் அமல், அல்லாஹும் கூட அவனுடைய அமல்கள்ல குறைவா இருந்தாலும் அல்லாஹ்வும் அதை பொருந்திக்குவான். நாங்கள் சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம்.
அல்லாஹ்வும் கூட அவனுடைய அமல்களில் குறைவு இருந்தாலும் கூட குறைவான அமல் தான், ஆனால் அல்லாஹ் புரிஞ்சு கொள்கிறான். என் அடியான் என்னிடம் ஆசைப்பட்டு இது வேண்டும் என்று கேட்டான், அவன் கேட்டது நான் கொடுக்கல, கம்மியாக தான் கொடுத்தேன். அல்லாஹ் எனக்கு தரலையேன்னு புலம்பெல்லாம் இல்லை, அல்லாஹ் நான் கேட்ட மாதிரி என்னை வைக்கலையே அப்படின்னு அழுகெல்லாம் இல்லை. அவன் அதை ஏற்றுக்கொண்டு இது ஏதோ ஹைர் வச்சிருக்கிறான் அல்லாஹ் அப்படின்னு பொருந்திக்கிட்டு போனதுனால அல்லாஹ் சொல்றான், அவனுடைய இபாதத்துல சில குறைபாடுகள் இருக்கிறது, அந்த குறைபாடை நானும் கண்டுக்காம விட்டுட்டு போறேங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நான் கொடுக்கிற குறைவை நீ பொருந்தி கொண்டால், நான் கொடுக்கிற குறைவை நீ பொருந்திக்கிட்டா நீ செய்கிற அமல்களுடைய குறைவை நானும் புரிந்து கொள்கிறேன் என்று அல்லாஹ் பேசுகிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற அந்த வார்த்தையுடைய ஆழம் இன்னைக்கு இந்த உம்மத்திற்கு தெரியாததினால்தான், இந்த உம்மத்திற்கு தெரியாததினால்தான் அல்லாஹ் எவ்வளவு தந்தாலும் அவனை மாதிரி தரலையே நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் எவ்வளவு தந்தாலும் அவனுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு தரலையே, நான் அவனுக்கு கொடுத்த மாதிரி தான் தானே கேட்டேன் அப்படின்னு அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு தான் பார்க்கிறோம். அவன் வாழ்ற மாதிரி வாழ்க்கை எனக்கு தான், அவன் இருக்கிற மாதிரி வாழ்க்கை எனக்கு தான், என் சொந்தக்காரனை கொடுத்த மாதிரி எனக்கு தான், என் கூட பிறந்தவனை கொடுத்த மாதிரி வா எனக்கு தான் என்று அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறோமே தவிர்த்து நமக்கு கொடுத்திருப்பதில் அல்லாஹ் எவ்வளோ ராகத்தை தந்திருக்கிறான் என்று யோசிக்க மறப்பதினால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது குறைவு தான். குறைவை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் போகுவதனால்தான் நமக்கு நிறைவாகவே கிடைத்தாலும் கூட அதில் ஒரு திருப்தி கிடைக்கிறது இல்லைன்னாங்க. அப்ப குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் குறைவா இருப்பதை கொண்டு நீங்கள் அதிகத்தை மட்டுமே தேடாதீர்கள், குறைவை தேடுங்கள். அந்த குறைவிலும் கூட அல்லாஹ் நலவை வைத்திருப்பான். அந்த குறைவும் கூட தூக்கி வீசப்படக்கூடியதல்ல, அதுவும் கூட கவனிக்கத்தக்க வேண்டியதுதான். அந்த குறைவிலும் கூட நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நலவுகளை அல்லாஹ் வைத்திருக்கலாம் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் சுட்டி காட்டுகிற அற்புதமான பாடங்கள். நிறைய இடத்துல எல்லா இடத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் என்று பேசுவதை விட குறைவு என்று பேசுவதை அல்லாஹ் விரும்புகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் அழிக்கப்பட்ட வரலாறை நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான். அழிக்கப்பட்டாங்கிற வரலாறு நிறைய இடத்துல சொல்றான். சொல்லப்போனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்த நபி, அவருடைய உம்மத்திற்கும் அதுபோல் அறுநூறு எழுநூறு வயதுகள் வாழ்வதற்குண்டான வாய்ப்பு கொடுக்கப்பட்டவர்கள். அவ்வளோ பெரிய பாக்கியமான உம்மத். ஆனால் அல்லாஹ் பெருமையை அதை பேசினான் தெரியுமா? அழிக்க போறோம்னு சொன்ன உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னா, ஒமா ஆமன மஅஹு இல்லா கலீல். குர்ஆன் பேசுகிற அற்புதமான வார்த்தை. குறை குறைவு என்பதை ஒரு பாக்கியமே அல்லாஹ் சொல்றான். என்னுடைய உம்மத்தை நான் அழிக்க போற அழிக்க போற இடத்துல கூட நீங்கள் ஜோடி ஜோடியாய் எல்லா உயிரினங்களிலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றி வைக்கிற பொழுது எண்பது நபர்களை மட்டும் நீங்கள் ஏற்றுங்கள் அல்லாஹ். வெறும் எண்பதே பேர் வாழ்ந்த சமுதாயம், அவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள். ஆனால் காப்பாற்றப்பட்டது வெறும் எண்பதே பேர். அல்லாஹ் சொன்னா, ஒமா ஆமன மஅஹு இல்லா கலீல். ஈமான் இல்லாமல் அழிந்து போகிற லட்சத்தை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் இந்த எண்பதுக்கு அவங்க தகுதி கிடையாதுன்னு அல்லாஹ்.
குறைவுதான். ஆனால் இந்த குறைவு அது பரக்கத்தான நிறைவு. இந்த எண்பது ஒமா ஆமனமாகு இல்லா கலீல், உங்களோடு உண்டான கம்மியான சொற்பமானவர்கள் தான். ஆனால் இந்த ஈமானுக்கு நிகராய் அது இல்லை, அதனால் அது அழிவதை பற்றி கவலை இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான்னா, குறைவு என்பதிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு தேவையான நிறைவுகளை வைத்திருப்பதாய் குர்ஆன் சொல்லுகிறது. மனிதனுக்கு தேவையான இன்பங்களை வைத்திருப்பதாய் குர்ஆன் சொல்லுகிறது. ஏன்னா நம்ம எப்பவுமே கேட்கிற பொழுதும் சரி, ஆசைப்படுகிற பொழுதும் சரி, நான் பெருசாவே ஆசைப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறேன், தப்பெல்லாம் கிடையாது. ஆனா பெருசா ஆசைப்பட்டு அதை அடைகிற அளவிற்கு நமக்கு தகுதி இருக்குதா, அல்ல பெருசா தந்துட்டா நம்மளால தாங்க முடியுமான்னு யோசிக்க முடியறது இல்லை. உண்மை அதுதானே. ரசூலுல்லாஹ் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அல்லாஹ் கொட்டி கொடுத்தான் கோடிக்கணக்கில். அல்லாஹ் அக்பர். வஃபாத் ஆகிற பொழுது கோடிக்கணக்கான பணங்கள் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுடைய பெயரில் அவ்வளோ பணங்கள் இருந்தது. எல்லாத்தையும் வாரி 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 தான தானமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு. அந்த அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு நிப்பாட்டி தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏ அப்துர் ரஹ்மான் அவுஃப், சேர்த்தெல்லாம் வைக்கல, அவ்வளோத்தையும் வாரி வாரி வழங்கினவங்க. அவங்கள பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு முன்னால் ஏழைகள் எல்லாம் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நீங்க செலவழிச்சதுக்கு கணக்கு சொல்லவே காலம் பிடிக்கும். நாங்கள் சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ நன்மை அள்ளி கொடுத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். தனக்காக சேர்த்து வச்சாலாவது கணக்கு சொல்ல பயப்படணும்னு யோசிக்கணும். இவங்களும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. பத்ர் சஹாபாக்கள் அப்படிங்க நாலாயிரம் தீனார், ரசூலுல்லாஹி மனைவிமார்கள் அப்படிங்க நாலாயிரம் தீனார் அப்படின்னு அள்ளி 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 கையில இருக்கிற ஃபுல்லா வாரி வழங்கினாங்க. மார்க்கத்திற்காக வேண்டி, மார்க்கத்திற்கு உயிர் துறந்தவர்களுக்காக வேண்டி என்று காலம் முழுக்க வாரி வழங்கினாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க கொடுத்த இந்த கணக்கு வழக்கை சரிபார்க்கிறதுக்கு முன்னாடி பல ஆயிரக்கணக்கான ஏழைகள் உங்களுக்கு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போயிருவாங்கன்னு உடனே அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, லட்சத்தை வைத்து கோடியை வைத்து வாழ்ந்த சஹாபி ஆனா சுவனத்துக்கு போகிற பொழுது லேட் ஆகுதுன்ன உடனே இதை கொடுக்காம இருந்திருக்கலாமே நினைச்சார். அதுதான் வாழ்க்கை. அல்லாஹ் இவ்வளவு கொடுக்காம இருந்திருக்கலாமே, அவர்களை போட்டு ஈஸியாய் வாழ்ந்து ஈஸியாய் சாப்பிட்டு அன்னன்னைக்கு கணக்கு முடிச்சுட்டு ஒண்ணுமே இல்லை என்று சுவனத்திற்கு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகிற அவர்கள் அந்த இன்பத்தை பெறுகிறதில் அவர்கள் முந்தி போகிறார்களே, இத்தனையும் வைத்து எனக்காகவோ என் மனைவி பிள்ளைகளுக்காகவோ செலவழிக்காமல் அத்துணையும் அல்லாஹ்விற்காக வேண்டி அள்ளி கொடுத்தும் கூட இந்த கேள்வி கணக்கெல்லாம் முடிக்கிறதுக்கு லேட் ஆகிற அந்த லேட் ஆகிற இடத்துல இந்த பெருசை விட அந்த சிறுசு பரவாயில்லைன்னு யோசிச்சாங்கன்னா அல்லாஹ் சொல்றான், குறைவுல பரக்கத்து இருக்குதுங்கிற அல்லாஹ். குறைவையும் நீங்கள் கவனியுங்கள், நிறைவை மட்டுமே பெருசாய் பார்க்கிற இடத்துல குறைவையும் கவனியுங்கள். அந்த குறைவில் உங்களுக்கு உண்டான நிறைய நலவுகள் மறைந்திருக்கிறது என்கிறது குர்ஆனும் ஹதீஸ். குர்ஆன் ஹதீஸ் சுட்டி காட்டுகிற நிறைய இடங்கள். ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி நிறைய பேசுனாங்க ரசூலுல்லாஹ் வார்த்தைகள்ல.
சொன்னாங்க ரசூலுல்லாஹ், சொர்க்கத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக அழைக்கப்படுகிறார்கள். அழைக்கப்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் பேசுவான், யா ஆதம் உஹ்ருஜ் உஹ்ருஜ் பஅஸ ஜஹன்னம் மின் துர்ரியத்திக், உங்களுடைய சந்ததியிலிருந்து நரகத்திலிருந்து ஒவ்வொருத்தரையா வெளியெடுத்து விடுங்க, எல்லாத்தையும் வெளியாக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிற வார்த்தை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, இறைவா நீ நரகத்திலே வெளியெடுத்து விட சொல்றியா இல்லையா? கம் கம் உஹ்ருஜ், நான் எவ்வளோ பேர்த்த வெளியெடுத்துன்னு கேட்குறாங்க, நான் எவ்வளோ பேர்த்த வெளியெடுத்து விடுறது? அப்போ அல்லாஹ் சொன்னானா, மின் குல்லி மிஅத்தின் திஸ்அத்தன் வ திஸ்ஈன், ஒவ்வொரு நூறு பேரிலிருந்தும் ஒவ்வொரு நூறு பேரிலிருந்தும் நீங்கள் தொண்ணூத்தொம்போது பேரை நரகத்திற்கு விட்டு விட்டு ஒரே ஒரு ஒரு மனிதனை மட்டும் சுவனத்துக்கு எடுத்து போடுங்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். யோசிக்கணும், எவ்வளோ பெரிய வார்த்தை. நூறு பேரில் ஒருத்தர் தான் பாஸ் ஆகுறாங்க, மீதி தொண்ணூற்றி ஒம்பது பேர். அல்லாஹ்ட்ட நாம கேட்கணும், இறைவா அந்த ஒன்றில் எங்களை சேர்த்து வையா அல்லாஹ் என்று நாம் கேட்பதற்கும் ஆசைப்படுவதற்கும் நான் தகுதியில் இருக்கிறோம். குறைவு தான். நூறு பேரை வச்சு நூற்றுக்கு ஒருத்தர் தான் பாஸ் ஆகுறாங்கிறன்னா எவ்வளோ பெரிய இக்கட்டான நிலை. இந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுது சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இதா உஹித மின்னா, எங்கள்லேருந்து தொண்ணூற்றி ஒம்பது பேரை விட்டுட்டு ஒருத்தர் மட்டும்தான் சொர்க்கத்துக்குன்னா எப்போ கணக்கு முடிகிறது, அல்லது எத்தனை பேர் தான் அப்படி சொர்க்கத்துக்கு போகிறது? அல்லாஹுக்கு யோசனை பண்ணி பாருங்க. நூற்றுக்கு ஒருத்தர் தான் பாசுனா யா ரசூலல்லாஹ் இந்த உம்மத்துடைய பெரிய கூட்டம், அப்படி தொண்ணூற்றி ஒம்பது பேர் நரகத்தை ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போனா அந்த ஒருத்தருடைய இடம் எவ்வளோ பெரிய போட்டியா இருக்கும். அல்லாஹ் அக்பர். அந்த ஒருத்தர் எவ்வளோ பெரிய சிறப்பிற்குரியவராக இருப்பார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள், யா இன்ன உம்மதி ஃபில் உமம், என் உம்மத்துக்கெல்லாம் அப்படி அல்லாஹ் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். இன்ன உம்மதி ஃபில் உமம், என் உம்மத் மற்ற உம்மத்துகளை விட கஷ்ஷஅரத்தில் பைலா ஃபி ஸௌரில் அஸ்வத், கருப்பு நிற காளை மாட்டில் எப்படி வெண்மை முடி தனியாய் தெரியுமோ அது மாதிரியே உம்மத் செய்த நன்மைகளினால், என் உம்மத் செய்த ஒலுவின் அடையாளத்தினால், என் உம்மத்தினுடைய பாக்கியத்தினால் கருப்பு காளை மாட்டில் வெள்ளை முடி தனியாய் தெரிவது மாதிரி என் உம்மத் தனியாக தெரிவாங்க, அவங்களெல்லாம் அப்படியே அல்லாஹ் சொர்க்கத்தை தூக்கிட்டு வந்துடுவா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தையில் ரசூலுல்லாஹ் சொல்கிற வார்த்தையில் இந்த வார்த்தைக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் என் உம்மத்திற்கும் இதே நிலையா? கேட்டு விட்டு ரசூலுல்லாஹ் சந்தோஷமாக இந்த உம்மத்தவா சொன்னாங்க, அல்லாஹ் மூன்றில் ஒரு பகுதியை சொர்க்கத்துக்கு அனுப்புற அல்லாஹ் வாக்களிச்சிட்டான்னாங்க. குறைவு தான், அந்த குறைவுக்கு எவ்வளோ மதிப்பு. தொண்ணூற்றி ஒன்பது நூற்றுக்கு ஒருத்தர் மட்டும் தான் பாஸ் ஆகிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் உம்மத்துக்கு அந்த கஷ்டம் வேணா யா அல்லாஹ் மாற்றிக்கொடு, மூன்றில் ஒரு பகுதியை சொர்க்கத்திற்கு அல்லாஹ் அனுப்புவதாக வாக்களித்து விட்டார் என்று சொல்கிற பொழுது சஹாபாக்கள் அல்லாஹ் அக்பர் என்று சந்தோஷம் அடைந்தார்கள். ரசூலுல்லாஹ் இதுவும் போதாது, திரும்ப கேட்டார் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட, அல்லாஹ் கேட்டு விட்டு சொன்னான், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுடைய உம்மத்தில் சரிபாதியை சொர்க்கத்துக்கு தந்துடுறேன். மற்ற உம்மத்தெல்லாம் நூறுத்துக்கு ஒத்தரை தர்றேன், உங்க உம்மத்துல சரிபாதிக்கு பாதி நான் சொர்க்கத்துக்கு தந்துடுறேன்னா ரசூலுல்லாஹ் சஹாபாக்களும் சந்தோஷமாக சொன்னார்கள். அல்லாஹ் நம்ம கேட்கணும், இந்த குறைவிற்குள்ள நான் வந்துட மாட்டோமா? சஹாபாக்கள் இந்த குறைவை தான் தன் வாழ்க்கை முழுக்க அவங்க உபயோகப்படுத்தினாங்க. உமர்லா கேட்டாங்க, அல்லாஹ் உமர்லா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் நான் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுறேன், ஒத்தே ஒருத்தர் மட்டும் நான் பிடிச்சி வச்சுக்கிறேன்னு சொன்னா அந்த பிடித்து வைப்பவனாக நான் இருந்துட மாட்டேனா அப்படின்னு ஆதங்கப்படுறேன் நாங்கள் உமர் ரலியல்லாஹு. ஏன்னா என் அமல்களை கொண்டு எல்லாம் நடந்துரும் அப்படிங்கிறத சொல்லிட முடியாது. என்னுடைய காரியத்தில் உண்டான எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது. அல்லாஹ் எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு அனுப்புற, ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிறேன்னு சொன்னா அது என்னை பிடித்து வைத்து கொண்டால் கூட அல்லாஹுடைய ரஹ்மத்தினால் நான் தப்பிச்சிருவனே என்று உமர் ரலியல்லாஹு பேசிய அந்த வார்த்தை குறைவுக்கு உண்டான மரியாதை. குறைவு அது குறைவாகவே தெரியலாம், நம்முடைய ரிஸ்கில் குறைவாக தெரியலாம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேடுகிற ஆசைகள் குறைவாக தெரியலாம். ஆனால் நமக்கு ஏதோ ஒரு நலவிற்காக வேண்டி இந்த குறைவை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று நினைத்தால் அதுவும் பாக்கியத்திற்குண்டான வெற்றியாக மாறும் என்பதை குர்ஆன் ஹதீஸினுடைய நிறைய வார்த்தையை உணர்த்துகிறது. இந்த உம்மத்திற்கு, இந்த தீனுக்கு ரசூலுல்லாஹ் முத்தாய்ப்பா சொன்ன நிறைய வார்த்தைகள் உண்டு. அதுல ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல் இஸ்லாம் பதா கரீபா. இந்த மார்க்கம் இந்த மார்க்கம் அற்பமான சில சஹாபாக்களோடு சில எண்ணிக்கையோடு தான் இந்த மார்க்கம் ஆரம்பமானது. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வஸயஊது கரீபா. எப்படி அற்பமாய் ஆரம்பித்ததோ அது மாதிரி முடிகிற பொழுதும் கடைசியில் அது அற்பமாய் போய் தான் அந்த எண்ணிக்கை குறைந்து குறைந்து கடைசியாய் முடிகிற பொழுதும் எண்ணிக்கை ரொம்ப சுருங்கி போகும் சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபதூபாலில் குரபா, ஃபதூபாலில் குரபா. அந்த மாதிரி நேரத்தில் வாழ்கிற அந்த அற்பமான சொற்பமான எண்ணிக்கையுடைய மக்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். சொற்பமான மக்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும் நாங்க. சஹாபா கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் வமன்ஹும் யா ரசூலுல்லாஹ், அந்த அற்பமான மக்கள் அந்த அற்பமான மக்கள் அவ்வளோ குறைஞ்சு போவாங்கன்னா அவர்களிடம் எது சிறந்த அமல்களாக இருக்கும்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அவங்கள்ட்ட எது சிறந்த அமலாக இருக்கும்? ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தை சொன்னாங்க, அல்லதீன யுஸ்லிஹூன இதா ஃபஸதன் நாஸ். மக்கள் எல்லாம் உள்ளத்தாலும் அமல்களாலும் செயல்களாலும் வழிகட்டு தடுமாறி இருக்கிற பொழுது அவர்களை சீர்திருத்தத்தினுடைய பணியில் சில பேர் மட்டும் ஈடுபட்டிருப்பார்கள். அந்த சில பேரை கொண்டு ஈமானை அல்லாஹ் பரக்கத்தாக்குவான் ரசூலுல்லாஹ். குறைவுதான் இன்னைக்கு அப்படிதான் காலத்தினுடைய வேக ஓட்டங்கள். இன்னைக்கு நமக்கு அது அப்படியே பார்க்கணும்னா காசா பலஸ்தீனை பார்க்கலாம். உலகமே ஒரு பக்கத்தில் உலகத்தினுடைய மோகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது அந்த மக்கள் தீனுக்காக வாழ்கிற அதே இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை, கடைசி காலத்தில் அப்படிதான் கரீபா குறைஞ்சு போகுவாங்க. அவருடைய உயர்ந்த அமல் எது தெரியுமா? மக்கள் எல்லாம் வழிகேட்டில் இருக்கிற பொழுது, மக்கள் எல்லாம் குழப்பத்தில் இருக்கிற பொழுது இவர்கள் அவர்களை சீர்திருத்துகிற பணியில் ஈடுபட்டிருப்பார்கள் என்ற ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை. குறைவு என்பது நம்முடைய வாழ்வில் அது குறைவாய் தெரிவதற்கல்ல, அல்லாஹ் தருகிற சில குறைகள், சில குறைபாடுகள், அல்லாஹ் ஏற்படுத்துகிற நாம் எதிர்பார்ப்பதை உண்டான கம்மி என்கிற குறைவு, அதில் ஏதோ நமக்கு அல்லாஹ் நலவை வைத்திருக்கலாம் என்பதற்கு உண்டான அடையாளமாக இருக்கும் என்பதை குர்ஆனுடைய நிறைய வார்த்தைகளை உணர்த்துகிறது. குர்ஆனுடைய நிறைய வார்த்தைகளை உணர்த்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி அவன் தந்திருக்கிற இல்லை, நாம் எதிர்பார்த்திருப்பதை விட நமக்கு குறைவாய் கிடைத்திருப்பதில் நாம் அவனிடம் ஆதரவு வைக்க வேண்டியது, இறைவா நீ தந்திருக்கிற நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசையில் உண்டான இந்த குறைவில் எங்களுக்கு எதை ஹைராய் வைத்திருக்கிறாயோ அந்த ஹைரை தந்துவிடு. நாங்கள் இதை எதிர்பார்த்தோம், நீ இதை தந்திருக்கிறன்னா இந்த குறைவை கொண்டு ஏதோ எங்களுக்கு நலவை தர நாடியிருக்கிறாய், அது இம்மையின் நலவா அல்லது மறுமையின் நலவா அல்லது சோதனைகளை நீக்குவது நலவா என்பதை நீ அறிந்திருக்கிறாய் இறைவா, அதை எங்களுக்கு நான் நல்லதாக ஆக்கி தந்துவிடு என்று கேட்கக்கூடிய சிந்தனைக்குண்டான பாடங்களை எல்லாம் குறைவு அதிகத்தை ஆசைப்படுகிற மக்களை விட அதிகத்தை பெற்றுக்கொண்டு விட்டு நன்றி செலுத்தாமல் இருப்பதை விட அல்லது அதிகத்தை பெற்றுக்கொண்டு இதை ஏன் வாங்கினோம் என்று யோசிப்பதை விட அல்லாஹ் தந்திருக்கிற குறைவிலும் அல்லாஹ் தந்திருக்கிற மா அல்லாஹ் தந்த தர நினைக்கிற அந்த மாற்றங்களிலும் ஏதோ நலவுகள் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு அவன் குறைவை தந்திருந்தால் அந்த குறைவில் நிச்சயம் பரக்கத்துகளும் நிறைய மாற்றங்களும் உண்டு என்பதை நம்முடைய வியாபார ரீதியாக, நம்முடைய குடும்ப ரீதியாக, வியாபாரத்தின் ரீதியாக, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் ரீதியாக, அமல்கள் ரீதியாக என்று எல்லாவற்றிலும் யோசிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி குறைவை பொருந்தி கொண்ட மக்களாய், குறைவை கொண்டு என்னென்ன நலவுகளை எல்லாம் இந்த உம்மத்திற்கு தர இருக்கிறானோ எல்லா நலவுகளையும் பெற்ற மக்களாய் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் அல்லாஹ் நசீபை தந்த அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.